ஒரு பக்கம் நவம்பர் இருபத்தி ஏழு அப்படின்னா உலகத் தமிழர்களுக்கு மாவீரர்கள் நினைவுக்கு வருவாங்க. இந்த இனத்தின் விடியலுக்காக இன்னுயிரை நீத்த மாவீரர்களை போற்றக்கூடிய நாள் அந்த மாவீரர் நாள். நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதிகள் அந்த நாளை வந்து ஒரு ஹீரோ டே, ஒரு மாவீரர் நாளாக உயிர் நீத்தவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கக்கூடிய, அவருடைய கண்ணீரை, அவர் அவருடைய தியாகத்தை, அவருடைய வீரத்தை போற்றக்கூடிய நாளாக கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழு இந்த மாவீரர் நாளை மறக்கடிக்கணும்ல, திராவிட ஏதாவது ஒரு வேலையை காட்டும்ல, அதுக்காகவே நவம்பர் இருபத்தேழு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே ரெட் ஜெயண்டுடைய ஆஃபீஸில் கொண்டாடினாரு, அப்புறம் வந்து முரசொலி அலுவலகத்தில் கொண்டாடினாப்புல. இந்த வருஷம் முதல் முறையாக அறிவாலயத்தில் கொண்டாடுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக திட்டமிட்டிருக்காங்க. எல்லா அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வாங்க, பாகுபலி வந்து மகிழ்மதிக்கு போற நாள் இந்த நாள், அதனால அறிவாலயத்தை நோக்கி எல்லாரும் படையெடுத்து வாங்க உடன்பிறப்புகளே அப்படின்னு அழைச்சிருக்காங்க. எல்லோரும் வழக்கம் போல புத்தகமே அவர் படிக்க மாட்டாப்புல, ஆனால் எல்லா புத்தகத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. வேட்டியை கட்ட மாட்டாப்புல, பேண்ட்டு தான் போடுவாங்க, ஆனால் வேட்டியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுப்பாங்க. அப்படி வேட்டி புத்தகங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க மத்தியானம் போடுற அந்த பிரியாணிக்காக, எலும்பு துண்டுக்காக வரிசையில் வந்து முதலாளாக போய் சுபவீ, கரு பழனியப்பெல்லாம் முதல்ல நின்றுவாங்க. அந்த நாளை அவங்க வெகு விமர்சையாக கொண்டாட போகிறாங்க. இந்த வெகு விமர்சையாக கொண்டாடுற நாளில் ஊடகங்கள் அதை பேசுபொருள் பொருளாக மாற்றும். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது, துணை முதலமைச்சராக கொண்டாடுற முதல் பிறந்த நாள் இது. அதனால் இந்த பிறந்த நாள் செய்தியை மட்டுப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விஜய் குறித்த செய்தியை ஏதாவது ஒன்று பரபரப்பாக்கணும். விஜய் செங்கோட்டையன் சந்திப்பு.